என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம அருமையான எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப அருமையான பச்சை பயறு பாயாசம். இது அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைங்களுக்கு பிடிக்கும், பெரியவங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் பச்சை பயிறு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவோம்ல, பாசி பயிறு. இது வெல்லம். இது வெல்லம் வந்து பாகு வெல்லம், அப்படியே மெல்ட்டாகி அப்படியே கரையக்கூடிய பாகு வெல்லம். தேங்காய் துருவி வறுத்துக்குங்க, இல்லை கொப்பரை தேங்காய் வாங்கி ஒன்று சீச்சி போட்டுக்குங்க. உப்பு, தாளிப்புக்கு நெய், ஏலக்காய் பொடின்னு விற்கிது, அதை வாங்கிக்கோங்க. காஞ்ச திராட்சை, முந்திரி. இப்போ இந்த தேங்காய் நம்ம எடுத்து அதை நெய் விட்டு வறுத்து அது லேட்டாகும். இப்போ நம்ம கடையிலேயே கொப்பரை தேங்காய் விற்கிது. இந்த கொப்பரை தேங்காவை லேசாக அப்படி சீச்சிக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி துருவல் கிடச்சிரும், அதுவே போதுமானது. இதில் தண்ணி சத்து இருக்காது, ஒன்றும் பண்ணாது. இந்த கொப்பரை தேங்காய் கெட்டும் போகாது. ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா எப்போல்லாம் தேங்காய் துருவல் தேவையோ அதுக்கு போட்டுக்கலாம். அதாவது சட்னி கிட்னிக்கெல்லாம் யூஸ் ஆகாது. ஸ்வீட்டு செய்கிற ஐட்டங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கு யூஸ் ஆகும் கொப்பரை தேங்காய். கடாய் காஞ்சிருச்சு. நான் இந்த கப்பில் 150 கிராம் பச்சை பாசிப்பயிறு, பாசி பருப்பு இல்லை, பாசி பயிறு எடுத்துக்கிறேன். இதை வறுக்கணும். தீ மிதமான தீயில தான் இருக்குது. பாசிப்பயிறு நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு, அதனுடைய கலர் மாறிடுச்சு. பாசிப்பருப்பு வறுபட்டாலே, பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த மாதிரி எந்த பருப்பையும் வறுத்தோம்னா அதுக்கு ஒரு தனி வாசனை கம்ம கம்மண்டு வரும். ஆனால் அதில் பொறுமையான தீயில வச்சு வறுக்கணும். பொறுமையாக வறுத்து எடுத்தோம்னா நல்ல ஒரு வாசனை இருக்கும். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கிடுவோம். அதில் இப்போ நம்ம ஒரு கப்பு 150 கிராம் பாசி பயிறு வறுத்தோம் இல்லையா, அதை கொட்டிக்கிடுவோம். பருப்பில் இந்த மூழ்கிற அளவிற்கு நல்லா தண்ணி, அதாவது ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி, இந்த மூழ்கிற அளவுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
எந்த ஒரு பயரும் குக்கர்லேயோ நம்ம தனிப்பட்ட ஒரு சட்டியிலையோ வேக வைக்கும்போது நம்ம உப்பு போடக்கூடாது. ஏன்னா அப்படி உப்பு போட்டோம்னா வேக வைக்கிற குக்கர்லேயோ வேக வைக்கிற பருப்புலேயோ உப்பு போட்டால் அந்த பருப்பு சரியாக வேக்காடு கொடுக்காது. அதனால் உப்பு இல்லாமல் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக பருப்பு நம்ம தாளித்து கொட்டும் போது உப்பு போட்டுக்கிடுவோம். அதே மாதிரி என்னென்ன செய்ய போகிறீங்களோ அப்போ கடைசியில் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஆரம்பத்தில் உப்பு போட வேணாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் 4 கிளாஸ், ஒரு கப்புக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா மூழ்கிற அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ ஒரு குக்கர் போட்டு 5-6 விசில் வரட்டும். ஏன்னா நம்ம ஊற வச்சுருந்தா 2 விசில் போதும். பச்சை பயிரை பொறுத்த வரைக்கும் பச்சை பருப்பு பயிர் எதாக இருந்தாலும் ஊற வச்சுருந்தா 2 விசில் போதும். நம்ம ஊற வைக்காததால் அப்போவே வறுத்து அப்போவே நம்ம குக்கரில் போடுறதுனால 6 விசில் வரட்டும். 8 விசில் வந்துருச்சு. நம்ம விசிலை அதுவாக அந்த ஸ்டீம் குறையிற வரைக்கும் அப்படியே நம்ம விட்டு வச்சுருவோம். அது அப்படியே இறங்கட்டும், அதுவாக இறங்கட்டும். இப்போ விசில் இந்த ஸ்டீம் இருக்குது, நம்ம அதை அப்படியே அதுவே ஸ்டீமு அதுவே தானாக இறங்குற வரைக்கும் குறையிற வரைக்கும் நம்ம அப்படியே ஓரம் வச்சுருவோம். இப்போது நம்ம 150 கிராம் பாசி பயிர் எடுத்தால் இப்போ 200 கிராம் வெல்லம், 200 கிராம் வெல்லம், பாகு வெல்லம். அதை இப்போ நம்ம பாகாக காய்ச்சிக்கணும். இந்த பாகு கரையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதுக்கு ஒன்று அளவுலாம் ஒன்றும் கிடையாது. இந்த வெள்ளை பாகு கரையிற அளவுக்கு ஒரு 2 கிளாஸ் வச்சுங்க. அதில் நம்ம இது பாகு வெல்லம், உங்கள் ஊரில் அச்சு வெல்லம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. வெல்லம் நம்ம போட்ட பாகு வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரம் வச்சுருவோம். ஏன்னா கீழே தூசி மண் இருக்கும், அதுக்காக கொஞ்சம் செட் ஆகட்டும். செட் ஆனவுடனே அப்படியே நம்ம வடிகட்டில் வடிச்சிடுவோம். இப்போ இந்த கடாய் காஞ்சிருச்சு. முந்திரி, திராட்சை, இந்த கொப்பரை தேங்காய் லைட்டாக வறுக்கிறதுக்காக ஒரு 2 ஸ்பூன் நெய் போதும். 2 ஸ்பூன் நெய் போதும். நெய் காஞ்சிருச்சு. ஒரு 7-8 ரெட்டை ரெட்டையாக உடச்சி போட்டிருக்கேன். முந்திரி வறுத்து எடுப்போம். தீயை மிதமான தீயில் வச்சு வறுத்துக்குங்க. அதான் வறுபட்டுருச்சு. முந்திரி திராட்சை வறுக்கும்போது தீயை ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ திராட்சை சும்மா ஒரு 10 ரூபாய்க்கு 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கினா போதும் திராட்சையை. அதையும் நெய்யில் வறுத்துக்குங்க. இந்த அப்படி குண்டு குண்டாக வந்துருச்சுன்னா வறுத்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா அதுக்கு மேலே வறுக வேணாம், கருகக்கூடாது. இப்போ இதையும் எடுத்துடலாம்.
இந்த கொப்பரை தேங்காய் ஒரு கப்பு எடுத்திருக்கோம், சின்ன கப்பில். அதையும் அந்த நெய்யிலேயே வறுத்துக்கிடுவோம். நெய்யில் வறுத்தோன்னா ஒரு நெய்யுடைய வாசனை நல்லா இருக்கும். தேங்காய்க்கு நெய் வாசனைக்கும் வறுக்கிறது நல்லாயிருக்கும். வறுத்து எடுத்துக்கிறோம். போதும், வறுத்தாச்சு. இதையும் எடுத்து வச்சிடலாம். பச்சை பயிரை வறுத்து 8 விசில் தண்ணி ஊற்றி 8 விசில் வச்சா, ஆனால் வேகலை. கொஞ்சம் முக்கால் வயசுக்காடு தான் வெந்துருந்துச்சு. இன்னும் 25% வேக வேண்டியிருந்தது. அதனால் மறுபடியும் தண்ணி ஊற்றி 4 விசில் வச்சா நல்லா மசிய வெந்துருச்சு. நல்லா அப்படியே மத்தில் அப்படியே இதே கரண்டியில், குண்டு கரண்டியில் கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம வெல்லம் காய்ச்சினோம் இல்லையா, அந்த வெல்லத்தை இதில் வடிகட்டி ஊற்றிடணும். அதாவது 200 கிராம் வெல்லம் தண்ணியில் காய்ச்சி வச்சுருந்தோம். அதை கீழே மண்டி இருக்கும், அதுக்காக வடிகட்டிக்கிறோம். அப்படியே சுற்றி விடுங்க. ஒரு சின்ன பிஞ்சு உப்பு, அந்த ஸ்வீட்டை எடுத்து காட்டுறதுக்காக ஒரு சின்ன பிஞ்சு உப்பு போடுறேன். ஏலக்காய் பொடி, இந்த கடையில் வாங்கணும்னு சொன்னால் பார்த்தீங்களா, ஏலக்காய் பொடி ஒரு சின்ன பிஞ்சு. தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருந்தோம்ல, நெய்யில் வறுத்தோமே அந்த தேங்காய் துருவல், அதாவது சும்மா அந்த சின்ன கப்பில் ஒரு கப்பு. அருமையான, ரொம்ப ரொம்ப எளிமையான, ரொம்ப சுவையான பச்சை பயறு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பொருள் கிடையாது. பச்சை பயறு, வெல்லம், தேங்காய், தாளிப்புக்கு கொஞ்சம் நெய், அல்லது உங்களோட வீட்டில் இல்லைன்னா நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட தாளித்து ஊற்றிக்கலாம். முந்திரி திராட்சை போடணும்னு கூட அவசியம் இல்லை. போட்டால் போடுங்க, போடாட்ட விட்டுட்டு சாதாரணமாக செஞ்சு சாப்பிட்டாலும் அதே சுவையோட ருசியோடு இருக்கும். இது எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். நம்ம வெல்லம் தான் போட்டிருக்கோம். சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம், எந்த இதுவும் கிடையாது, கெடுதல் கிடையாது. சத்தான ஒரு பச்சை பயிரில் தான் செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் நம்ம உறவுக்காக, நம்ம உறவு நீடித்து எல்லாரும் நம்ம ஒத்துமையோடு இருக்கணுங்கிறதுக்காக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரா.